வணக்கம், வாங்க சமைக்கலாம். இன்றைக்கி என்ன நம்ம சமைக்க போகிறோம் அப்படின்னா கத்திரிக்காய் முருங்கைக்காய் தொக்கு. இந்த கத்திரிக்காயில் பலவிதமான சத்துக்கள் அடங்கியிருக்கு. விட்டமின்ஸ், மினரல்ஸ், தாது உப்புக்கள் எல்லாமே இருக்குது. முருங்கைக்காயில் அந்த மாதிரி தான். இந்த ரெண்டு வெஜிடபிள்ஸும் ரொம்ப சத்து நிறைந்த காய்கள். இந்த காயை கொண்டு நம்ம ஒரு சைட் டிஷ் பண்ண போகிறோம். சப்பாத்திக்கு, தோசைக்கு வச்சு சாப்பிட்லாம். குறிப்பாக சாதம், சுட சாதம் போட்டு அதில் பிசைஞ்சு சாப்பிடலாம். சாம்பார் சாதத்துக்கு இது ரொம்ப சைடிஷ்ஷாக இருக்கும். ரொம்ப சூப்பராக, ரொம்ப டேஸ்ட்டாக, பழமை மாறாமல் பழைய உணவுகளில் இதுவும் ஒன்று. இது எப்படி செய்யணும் அப்படின்னு பார்ப்போம். இது நிறைய பேருக்கு தெரியும், தெரியாதவர்களுக்காக இந்த பதிவு. முதல்ல என்ன செய்யணும் அப்படின்னா, வாணலி வச்சு எண்ணெய் விடுங்க. எண்ணெய் ஒரு மூணு ஸ்பூன் விட்டுக்கலாம். மூணு ஸ்பூன் விட்டுட்டு ஒரு அரை ஸ்பூன் கடுகு, ஒரு கருவேப்பிலை கொத்தமல்லி வந்து ஒரு கைப்பிடி அளவு போட்டு, கருவேப்பிலை கொஞ்சம் அதிகமாகவே போடுங்க. போட்டு அதை நல்லா வெடித்ததும் நாலஞ்சு பூண்டு தோலோடு நசுக்கி அதையும் போடுங்க தட்டி. அதை போட்டுட்டு ஒரு மூன்று பச்சை மிளகாய் அதையும் கீறி போட்டு அதையும் நல்லா வதக்குங்க. அதை நல்லா வதங்கினதும் ஒரு கப்பு வெங்காயம், நீங்கள் ஒரு கப்பு இல்லை ஒன்றரை கப்பு கூட போட்டுக்கலாம். தொக்கு நிறைய வேணும் அப்படின்னா வெங்காயத்தை அதிகமாக சேர்த்துக்கோங்க. ரெண்டு பேர் மூணு பேர் தான் இருக்கேன் திட்டமாக அப்படின்னா கொஞ்சம் வெங்காயத்தை கம்மி பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி வெங்காயம் போட்டு வெங்காயம் வதகந்ததும் தக்காளி போடுங்க. தக்காளி வதங்கியதும் நல்லா வந்து ஒரு பதினஞ்சு பல் பூண்டு அதையும் நல்லா உரித்து போடுங்க. உரித்து போட்டுட்டு அது நல்லா வதங்கி எண்ணெய் பிரியும் பொழுது அதற்கு தேவையான மசாலா நம்ம ஒரு குழம்பு மிளகா பொடி போட்டிருக்கேன். அது வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் உப்பு போட்டு அது நல்லா வதங்கணும், பச்சை வாசனை போக. வதங்கியதும் கத்திரிக்காய் ஒரு கால் கிலோ, நல்லா நான் நீல கத்திரிக்காய், அந்த முள் கத்திரிக்காய் சொல்லுவோம் இல்லையா, அது எடுத்திருக்கேன். அதை நல்லா நீல வாக்கில் கொத்து கொத்தாக கட் பண்ணி அதையும் போட்டு, முருங்கைக்காயும் நம்ம கட் பண்ணி போட்டு ரெண்டையும் நல்லா அந்த மசாலா கூட சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்குங்க. வதக்கிட்டு அந்த காய் முழுகிற அளவுக்கு தண்ணி விட்டுக்குங்க. தண்ணி விட்டு ரொம்ப தண்ணி விடாதீங்க, காய் முழுகிற அளவுக்கு விட்டால் போதும். காய் கொஞ்சம் தெரிகிற மாதிரி இருக்கட்டும். தண்ணி விட்டு நான் மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அது வந்து நல்லா வெந்து தக்காளி தக்காளி வெங்காயம், கத்திரிக்காய், முருங்கைக்காய் எல்லாமே குழஞ்சி நம்ம பார்க்கும்போது நம்ம விட்ட எண்ணெயும் ஓரமாக வரும். அந்த நேரத்தில் ஒரே ஒரு மூணு ஸ்பூன் புளிக்கரைசல், அதாவது ஒரு சின்ன சைஸு அதை கரைச்சி ஒரு மூணு ஸ்பூன் புளிக்கரைசல் அதை விட்டுக்கோங்க. அதை விட்டு அதை மூடி போடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த புளி வாசனை போகட்டும். அதுக்கிடையில் ஒரு அரை ஸ்பூன் சோம்பு அதை எடுத்து நல்லா இடித்து பவுட்ரு மாதிரி இந்த தொக்கு மேலே தூவி விடுங்க. தூவிட்டு கொஞ்சம் கொத்தமல்லி தழையும் மேலே போட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டி நல்லா சுட சுட நீங்கள் சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடலாம். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லை, இது சப்பாத்திக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த புளிப்பு காரம் எல்லாமே வந்து அந்த பூண்டோட வாசனை எல்லாம் அந்த சேரும்போது அந்த கத்திரிக்காய் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி இந்த கத்திரிக்காயோட உருளைக்கிழங்கு சேர்த்தும் செய்யலாம். அதுவும் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். முருங்காவும் சேர்க்கலாம். முருங்காய் வேணாம் அப்படின்றவங்க அதாவது கூட உருளைக்கிழங்கு சேர்த்தும் செய்யலாம். இதே போல் தான் அதையும் செய்யணும். ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் தினந்தோறும் ஒரு பதிவு போடுவேன், அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்.